ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. 60 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வெளியான ஒரு இரண்டு ஜாக்பாட் அறிவிப்புகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025-26ஆம் நிதியாண்டிற்கான மத்திய பட்ஜெட்டை நேற்றைய தினம் மத்திய நிதியமைச்சர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செஞ்சிருந்தாங்க. ஸோ இந்த பட்ஜெட் தாக்கலின் போது அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் பல்வேறு அறிவிப்புகள் வெளியாகிடுச்சு சொல்லலாம். குறிப்பாக தனிநபர் வருமான வரி விலக்கு அந்த உச்ச வரம்பானது 12 லட்சமாக உயர்த்தப்பட்டிருந்தது. நம்முடைய கடந்த வீடியோக்களோட தெளிவாக சொல்லியிருந்தோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அதாவது புதிய முறையில் வரி தேர்ந்தெடுப்பவருக்கு மட்டும் தான் அதிக சலுகை வழங்கப்பட்டிருக்கு. பழைய முறையில் வந்து எந்த விதமான பெருசாக மாற்றமும் செய்யப்படலை. ஸோ இது வந்துட்டு உண்மையிலேயே நடுத்தர வருவாய் பிரிவினருக்கு, அதிலும் குறிப்பாக அந்த அதாவது 12 லட்சம் வரைக்கும் வருமானம் பெறக்கூடியவங்களுக்கு வந்துட்டு எந்த விதமான ஒரு வரியும் செலுத்த தேவையில்லை அப்படின்ற அறிவிப்பானது அரசு ஊழியர் மற்றும் ஓய்வூதியர் மத்தியில் பெரிய வரவேற்பு பெற்றதுன்னு சொல்லலாம். ஸோ அதே போல் இன்னொரு இரண்டு அறிவிப்புகள், அதாவது குறிப்பாக மூத்த குடிமக்கள் அதுவும் ஓய்வூதியம் பெறக்கூடியவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய இரண்டு அறிவிப்புகளையும் மத்திய நிதியமைச்சர்கள் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதில் முதலாவது அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது குறிப்பாக ஓய்வூதியர்கள் ஓய்வு பெறக்கூடிய காலத்தில் ஜிபிஎஃப் தொகை அல்லது வந்துட்டு பணிக்குடை கிராஜுவிட்டி கிடைச்சிருக்கு, இந்த மாதிரி பல்வேறு ஒரு பணப்பலன்களை பெற்றிருப்பாங்க. இந்த பணப்பலன்களை ஏதாவது ஒரு அரசனுடைய ஒரு பாதுகாப்பான முதலீட்டு திட்டத்தில் முதலீடு செஞ்சு அதில் வரக்கூடிய அந்த வருமானம் மூலமாக ஓரளவுக்கு தங்களுடைய அந்த ஓய்வு கால பலன், ஓய்வு கால தேவைகளை பூர்த்தி செய்வதாக பிளான் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த வகையில் இந்த மாதிரி ஃபிக்ஸட் டெபாசிட் திட்டங்கள், நம்ம திட்டங்களை முதலீடு செஞ்சு நீங்கள் அதில் வந்து ஏதாவது வரி வருமானம் பெற்றுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா தற்போது வரைக்கும் இருக்கக்கூடியது 50,000 வரைக்கும் அந்த எந்த விதமான வரியும் நீங்கள் செலுத்த தேவையில்லை. அதை தாண்டி இருக்கும்போது வரி செலுத்தணும் அப்படின்ற மாதிரி நிலைமை இருந்து வருது இல்லைங்களா? அதில் தான் தற்பொழுது அரசாங்கம் ஒரு பெரிய மாற்றம் செஞ்சிருக்காங்க. அதாவது அந்த வரி வருமானத்தினால அந்த உச்ச வரம்பு வந்துட்டு 50,000லேருந்து 1 லட்சம் வரைக்கும் உயர்த்திருக்காங்க. ஸோ நீங்கள் 1 லட்சம் வரைக்கும் பெறக்கூடிய அந்த எந்த விதமான ஒரு அந்த அதாவது இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் இன்கம் டேக்ஸ் வந்து பே பண்ண தேவையில்லை அப்படின்ற மாதிரி அதனுடைய அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அண்ட் இரண்டாவது அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் வாடகை வருமானம், அதாவது வீட்டின் மூலமாக வந்து வருமானம் ஈட்டக்கூடியவங்க, நீங்கள் உங்களுடைய வீடுகளையோ அல்லது வந்துட்டு உங்களுடைய ஒரு பில்டிங்கை வந்து நீங்கள் வாடகைக்கு விட்டு அதன் மூலமாக நீங்கள் வருமானம் பெற்றுட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுலேயும் தற்பொழுது அந்த விலக்கு வந்து உயர்த்திருக்காங்க. கிட்டத்தட்ட 6 லட்சம் வரைக்குமான அந்த தொகையிலிருந்து டிடிஎஸ் செலுத்துவது வந்து விலக்களிக்கப்பட்டதாக அரசாங்கம் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இந்த இரண்டு அறிவிப்புகளுமே வந்துட்டு அதுவும் குறிப்பாக ஏதாவது நிலையான சொத்துக்கள் வாங்கி அது மூலமாக வருமானம் பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் அல்லது ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் மூலமாக இன்ட்ரெஸ்ட் பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்துட்டு அதுவும் குறிப்பாக ஓய்வூதியர்களுக்கு இது ரொம்பவே ஒரு பலனுள்ள அறிவிப்புகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த அறிவிப்பு பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.